ஒரு சின்ன அரிசி கூட கிடைக்காது கரெக்ட் எஸ் டே அப்படி கேள்விப்பா தம்பி அப்படி போடு டேடிமா சங்கர் கணேஷ் ஒழுங்கா கமந்து பண்ணா உனக்கு கால் இருக்காதான்னு போட்டிருக்காரு சூப்பர்ல ஒரு காதை கட் பண்ணி ஒரே குமார் அப்படியா என்ன என்னாச்சு அதுல உங்களுக்கு ஏதோ பிரச்சனையா அதுல நைட்டு சாப்பாடுக்கு முகம்மது நம்ம வீட்ல சாம்பாருங்க வாங்க சாப்பிடலாம் பிரதர் ஆஹ் சரண்யாமா வெல்கம்டா வாங்க எஸ்கே கேட்பீங்களா அந்த எஸ்கே இங்கே இருக்கார் பாருங்க சச்சின் இல்ல ஐடி ஃபாலோ பண்ணிட்டு அந்த பக்கம் தாவுங்க தாவுடா தாவு நானே தவிழ்ந்துகிட்டு இருக்கேன் நான் எங்கடா தாவுறது அந்த மாதிரி சொல்லக்கூடாது வாங்க நான் கறி கட்ல வேலை பார்க்குறேன் கறி கறிக்கட்டில் கறி கறி கட்டிலா கறிப்பா அப்படியா

ஆமாண்டா யாரா அது மாணிக்கம் ஆமாண்டா நாலு லட்சம் வருதுடா வேணுமாடா டே என்ன எத்தில் போறியா அகில் நீ சொல்ல அகில் நம்ம இதுல சில்வர் பட்னி எப்போ வாங்குறது சொல்லு செமஸ்டரில் எழுத வாங்க கூட செமஸ்டர் எழுதுறதுமே எங்களுக்கு டைம் இல்லைப்பா செந்தில் குமார் கே எப்போ வரும் நம்ம சில்வர் பட்னி வாங்குறது சொல்லு திருச்சி மறந்துட்டீங்களா நீங்க கருவு தானே அவருக்கு எப்படி ஞாபகம் இருக்கும் அகில் வர வர ராம் இப்போ பார்த்தாலும் பொண்ணுங்க மைண்ட்லேயே இருக்கான் வேற எதுவுமே ஞாபகம் வச்சுக்க மாட்டான் தூக்கி நீ எங்க தூக்கி போயிட்டு அங்கதான் இருக்காரு ராம் டமாண்ட் பாரு உங்களுக்கு தான் அப்படியா சுந்தர பாண்டியன் வாங்க ராம் நீ சொல்லு அகில் நம்ம எப்ப ஹண்ட்ரட் கே சொல்லு இந்த ஐடியா இந்த ஐடியா நமக்கு அண்டருக்கு எப்போ வரும் தெரியல அக்கில் ஒரு சில்வர் பட்டனை வாங்கி இந்த ராம் தலையில மாட்டி பார்த்தா முடியல அவனுக்கு ஃபேக்கு லைக் பட்டனே வராது அவனுக்கு தெரியாதுல அவனுக்கு புல்லா ஃபேக்கு யாரு நம்ம நம்ம டீம் இல்ல அகில் நீ நம்ம டீம் தலைவராட்சிய நீனு தலைவர் திமிங்கல் அவனுக்கு பேர் வச்சிருக்கணும் அக்கில் அந்த எஸ்கே எங்க காணோம் வந்தடா போறான்டா டைம் போறான்டா அவன் என்னன்னு கேளுடா யாரா அவன் ஐடி அவனுக்கு கீழ ஒரு பேக் ஐடி இருக்கா நம்ம சரணிய இருக்காங்க ஏ டேஷ்க்கு போறந்த டேஷ் வெளியில போங்கடா ஐயோ எஸ்கே டேஷ் ஓ வாயில இருந்து ஒரு வார்த்தை ஏச்ச வருதா சொல்ல ஒரு சில்